எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா தொட்டாசினிங்கி. இந்த தொட்டாசினிங்கி இலைக்கு வந்து பார்த்திங்கன்னா காந்த சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த தொட்டாசினிங்கி இலைக்கிட்ட போயிட்டு நம்மளோட குறைகளை நம்ம சொல்லி சொல்லும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த குறையை வந்து படிப்படியாக நிவர்த்தி பண்ணுதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த தொட்டாசினிங்கி இலை ஒரு நாள், வில்வ இலை ஒரு நாள், துளசி இலை ஒரு நாள் எடுத்து வெள்ளிக்கிழமை அதுவும் ஒரு தட்டில் வச்சுட்டு திரும்பவும் அதை கையில் எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ இல்லது உங்களோட குலதெய்வத்துக்கிட்டேயோ இந்த மூணு இலைகளையும் உள்ளங்கையில் வச்சு வேண்டிக்கும் போது அது கண்டிப்பாக அது நிறைவேறுதுங்க. இதை நான் செஞ்சு பார்த்துருக்கேன், கண்டிப்பாக எனக்கு நிறைவேறியிருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தொட்டாசினிங்கி இலையை வந்து பறித்து அரைச்சி நல்லா காய வச்சு அரைச்சிட்டு பதினஞ்சு கிராம் பாலில் போட்டு குடிக்கும் போது உங்களுக்கு சிறுநீர் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே சரியாயிடுங்க. மூலவியாதி சரியாயிடும். அடுத்தது இந்த தொட்டாசினிங்கி இலையை பறித்து புண்ணு குழியாக புண்ணு ஆகிடும் இல்லைங்களா? அந்த சக்கரை வியாதி உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழி மாதிரி புண்ணு ஆகிடும். அந்த குழி உள்ள புண்ணில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கசக்கி அந்த சாரை குழி அந்த புண்ணுக்குள்ளார விட்டுட்டு மேலே வந்து தொட்டாசினிங்கி இலையை வந்து பத்து போடும்போது அந்த புண்ணு வந்து படிப்படியாக குறையிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தொட்டாசினிங்கி இலையை சாறு ஒரு நாலு தொட்டாசினிங்கி இலையை பறித்து அதை சாறு எடுத்து லெமன் ஜூஸோடு நீங்கள் கல கலந்து குடிக்கும்போது செரிமான சக்தி வந்து அதிகரிக்குது, உடல் உபாதைகள் வந்து சரியாயிடுதுங்க, வயிறு சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுமே சரியாயிடும். அடுத்தது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரியாயிடும். இந்த தொட்டாசினிங்கி இலையோட சாறு இருக்கு இல்லைங்களா, அதை அரைச்சி தயிரோட கலந்து சாப்பிட்லாம். இல்லை தொட்டாசினிங்கி இலையை பொடி பண்ணி அதையும் ஒரு ஸ்பூன் போட்டு தயிரோட கலந்து சாப்பிட்றதும் நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தொட்டாசினிங்கி இலை இருக்கு இல்லைங்களா, அதை பொடி எடுத்து நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு நீங்கள் சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா உடல் சூடு தணியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மார்பக கட்டி உள்ள இடத்துல அந்த தொட்டாசினிங்கி இலையை வந்து அரைச்சி பத்து போடும்போது நல்லாவே பெனிஃபிட் கிடைக்குங்க. அடுத்தது நம்ம தொட்டாசினிங்கி இலையை வந்து நம்ம வீட்டில் வறக்கும் போது நல்ல பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து கிடைக்கும். அதை காலையில் எந்திரிச்சு துளசி செடிக்கு சமமான ஒரு ஒரு விஷயம் வந்து தொட்டாசினிங்கி. அதை வந்து குழந்தைங்க வந்து தொட்டு வணங்கும் போது அவங்களுக்கு வந்து நல்ல எண்ணங்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சிரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.